ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennagal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த கடனை கரைக்கக்கூடிய தேய்பிறை அஷ்டமி. அதனால நாளைக்கு தவறாமல் கால பைரவருக்கு ஏற்றக்கூடிய ஒரு முக்கியமான தீப வழிபாட்டு முறையை எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும், இந்த நேரத்தில் ஏற்றினால் எவ்வளவு பெரிய கடன் தொல்லை இருந்தாலும் அது தீருவது உறுதி. அதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennagal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு aanmeega thagaval கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். கால பைரவர் வழிபாடு அஷ்டமி திதியில செய்வது அதி விசேஷமானது. கால பைரவரை வழிபாடு செய்வதற்கு உண்டான திதினா அது இந்த அஷ்டமி திதி தான். அதுலேயும் தேய்பிறை அஷ்டமி அப்படின்றது நம்முடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய அஷ்டமி அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இந்த தை மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருவதனால ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதாவது இத ருண விமோச்சன அஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம். ரொம்பவும் சக்தி வாய்ந்த இந்த அஷ்டமி திதியில கால பைரவரை வழிபாடு செய்தோம்னா நமக்கு இருக்கின்ற கடன் தொல்லைகள் அனைத்தும் தீரும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. சரி, நாளைக்கு இந்த வழிபாடு எந்த நேரத்துல செய்யணும், செய்யும் பொழுது என்ன தீபத்தை ஏற்றணும், இதை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். நம்முடைய கஷ்ட காலத்துல நமக்கு துணை இருக்கக்கூடிய தெய்வங்கள்ல முக்கியமான ஒரு தெய்வம்னா அது கால பைரவர் தான். கால பைரவரை முழு மனதோடு நம்ம தினம்தோறும் வழிபாடு செய்தாலே நமக்கு இருக்கின்ற தோஷங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். நமக்கு பாதுகாவலாக கால பைரவர் என்றென்றைக்கும் நமக்கு துணையாக இருப்பார். அப்படிப்பட்ட கால பைரவருக்கு உரிய இந்த தேய்பிறை அஷ்டமி தினத்துல கடன் பிரச்சனை தீரணும்னு நினைத்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான தீப வழிபாட்டு முறையை தான் பார்க்க போறேன். சிவபெருமானின் அம்சமான கால பைரவரை அஷ்டமி திதியில வழிபாடு செய்யணும். அதாவது நாளைக்கு இந்த அஷ்டமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றதுன்னா மதியம் 12 மணிக்கு மேலதான் அஷ்டமி திதி பிறக்கின்றது, தேய்பிறை அஷ்டமி. இது மறுநாள் புதன்கிழமை மதியம் 2 மணி வரைக்கும் இருக்கு. நாளைக்கு நீங்க தேய்பிறை அஷ்டமி வழிபாடு தவறாமல் பண்ணணும். முக்கியமா சில நேரங்கள்ல பண்ணும் பொழுது பலன்கள் அதிகமாக இருக்கும். இந்த வழிபாட்டை நாளை ஜனவரி மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று ராகு கால நேரத்துல, அதாவது 3 மணியிலிருந்து 4:30 மணிக்குள்ள இருக்கின்ற இந்த நேரத்துல கால பைரவர் இருக்கின்ற கோவிலுக்கு போங்க. சிவபெருமான் இருக்கின்ற கோவில்களில் கால பைரவர் கண்டிப்பா இருப்பாரு. ஒரு பூசணிக்காய் வாங்கிட்டு போங்க, ஒரு தேங்காய், ஒரு எலுமிச்சைப்பழம், இது மூணையும் வாங்கிக்கோங்க. பைரவரின் சன்னதியில பூசணிக்காயை சரி பாதியா நறுக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா அதற்குள்ள இருக்கிற விதைகளை எடுத்துட்டு மஞ்சள் தடவி குங்குமம் வச்சுக்கோங்க. இதுல நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா இழுப்பெண்ணெய் ஊற்றி சிவப்பு நிற துணியில் 27 மிளகுகளை வைத்து மூட்டையாக கட்டி நீங்கள் திரி போல் தயார் பண்ணி இதில் தீபம் ஏற்றலாம். இந்த 2 பூசணிக்காயிலையும், அதாவது நீங்கள் பாதியாக நறுக்கி 2 துண்டாக இருக்கின்ற பூசணிக்காயில். அடுத்தது இரண்டாவது தீபம், தேங்காயை சரிபாதியாக உடைத்து அதில் நெய் ஊற்றி சாதாரண திரி போட்டு அதில் நீங்கள் தீபம் ஏற்றலாம். இது இரண்டாவது தீபம். மூன்றாவது எலுமிச்சம்பழத்தையும் சரிபாதியாக நறுக்கி அதிலேயும் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த 6 தீபத்தையும் ஒரு தட்டில் வைத்து அதனுடன் நெல்லிக்காய், அப்படி இல்லைன்னா பிஸ்கெட் பேக்கெட் ஏதாவது வச்சுக்கோங்க. இந்த தீபத்தை செவ்வரளி மலர்களை நீங்கள் கால பைரவருக்கு சமர்ப்பித்து நீங்கள் இந்த தீபத்தை காமிங்க. இப்பொழுது கால பைரவருக்கு முன்பாக நீங்கள் என்ன பண்ணணும், இந்த 6 தீபங்களையும் ஏற்றி கால பைரவரை 8 முறை வலதுபுறமாகவும் 8 முறை இடதுபுறமாகவும் தீப ஆரத்தி காமிக்கணுங்க. இப்படி நீங்கள் காமிச்சிட்டு ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக அதை காமிக்கும் பொழுதே சொல்லுங்க. ஆரத்தி காமிக்கிறீங்கல்ல, வலதுபுறம் 8 இடதுபுறம் 8. அப்போ ஓம் ஸ்ரீ கால பைரவாய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்க காமிங்க. இந்த தீபத்தை அப்படியே கால பைரவருக்கு முன்பாக வைத்து அதை பார்த்தா மாதிரி, அதாவது அந்த தீப ஒளியை பார்த்தா மாதிரி ஓம் ஸ்ரீம் கால பைரவாய நமக, ஓம் ஸ்ரீம் மகா பைரவாய நமக, ஓம் ஸ்ரீ ஸ்வர்ண பைரவாய நமக, இந்த 3 மந்திரத்தையும் 108 முறை சொல்லுங்க. இதை எழுதியும் வச்சுக்கோங்க. இப்படி நீங்க சொல்றது மூலமா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். அந்த கஷ்டங்கள் நீங்குவதற்கு கண்டிப்பாக கால பைரவர் துணை புரிவார். பணவரவும் ஏற்படும். ராகு கால நேரம் அதிவிசேஷமானது இந்த கால பைரவர் வழிபாடு நீங்க செய்யும் பொழுது. அடுத்தது நீங்க வச்சிருக்கிற அந்த பிஸ்கெட் பேக்கெட் இருக்கு பாருங்க, அதில் அருகில் இருக்கின்ற நாய்களுக்கு நீங்க தானமாக கொடுத்துடணும். நெல்லிக்கனி வைத்திருந்தால் அதை நீங்கள் கோவிலுக்கு வரவங்களுக்கு தானமாக கொடுத்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுறீங்க, கோவிலுக்கு போய் தீபம் ஏற்றலை அப்படின்னா 2 பசுனை தீபம், அப்படி இல்லைன்னா 2 நல்லெண்ணெய் தீபம் வீட்டில் நீங்கள் ஏற்றலாம். பூசணிக்காய் தீபம்லாம் வீட்டில் ஏற்ற வேண்டாம். எலுமிச்சைப்பழ தீபமும் வீட்டில் ஏற்ற வேண்டாம். கடன் பிரச்சனைக்கு காரணமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உரிய இந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை அன்று வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று கால பைரவரை முழு மனதோடு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பான முறையில் நம்முடைய கடன் பிரச்சனை தீருவதற்கும் ஒரு நல்ல வழி பிறக்கும். அதே மாதிரி பண வரவு உண்டாகுவதற்கும் ஒரு நல்ல வழி பிறக்கும். வீட்டில் கால பைரவருடைய படம் வைத்திருந்தாலும் சரி, ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருடைய படம் வைத்திருந்தாலும் சரி, நீங்கள் தவறாமல் நாளைய தினம் செவ்வரளி மலர், செம்பருத்தி மலர் வைத்து வழிபாடு பண்ணுங்க.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லா சிவன் கோவில்கள்லையும் கால பைரவர் நாய் வாகனத்தோடு இருப்பார். நீங்கள் அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கு விசேஷமான பூஜைகள்லாம் நடைபெறும். எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியமாக கொடுப்பாங்க, நீங்களும் செய்து தரலாம். தயிர் சாதம் தரலாம். இது எல்லாமே நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். செவ்வாழைப்பழம் கொடுங்க. அதே மாதிரி அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க கால பைரவருக்கு. இது எல்லாமே நீங்கள் சரிவர செய்யும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற கர்ம வினைகளின் தாக்கம் குறைய ஆரம்பித்து நமக்கு கடன் தொல்லையிலிருந்து வெளிவருவதற்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வருகின்ற தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. இன்று தேய்பிறை அஷ்டமி வழிபாடு நாளைக்கு 21ஆம் தேதி பண்ணணும். வளர்பிறை அஷ்டமி வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றத வரப்போகிற பதிவுகளில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக தரேன். ஓம் கால பைரவாய நமக இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. பைரவருடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennagal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய aanmeega thagaval உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.